கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் தாவீது தன் குமாரனாகிய சாலமோனுக்கு அறிவுறுத்துகிற ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். அவன் அன்றைக்கு ஆலோசனை கொடுத்ததின் நிமித்தம் அன்றைக்கு சாலமோனுடைய காரியங்கள் எல்லாம் ஜெயமாயிருந்தது. இன்றைக்கு நாமும் அந்த ஆலோசனையை பின்பற்றுவோம் என்று சொன்னால் அநேக காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ள முடியும், தோல்வியை ஜெயமாய் மாற்ற முடியும். அது என்ன தெரியுமா? 1 நாளாகமம் 28ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். என் குமாரனாகிய சாலமோனே, நீ உன் பிதாவின் தேவனை அறிந்து அவரை உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனதோடும் சேவி. கர்த்தர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகளின் தோற்றங்களை எல்லாம் அறிகிறார். நீ அவரை தேடினால் உனக்கு தென்படுவார். நீ அவரை விட்டுவிட்டால் அவர் உன்னை என்றைக்கும் கைவிடுவார். தேவ ஜனமே, இன்றைக்கும் தாவீது சாலமோனுக்கு சொல்லுகிறார், நீ ஆண்டவரை தேடு, முழு இருதயத்தோடு உற்சாக மனதோடு தேடு என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, நம்முடைய இதயத்தில் என்ன இருக்கிறதோ அதை எல்லாம் அவர் அறிந்தவராயிருக்கிறாரா. நம்முடைய எண்ணங்கள், ஏக்கங்கள், சிந்தனைகள், பலவீனங்கள் எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார். எல்லா காரியங்களிலும் நமக்கு உதவி செய்ய அவர் போதுமானவராயிருக்கிறார். இந்த இடத்திலும் ஒரு அழகான காரியத்தை அவர் சொல்லுவதை பாருங்கள். நீ அவரை தேடினால் உனக்கு தென்படுவார். ஆம் தேவ ஜனமே, அவரை தேடுகிற யாவருக்கும் அவர் சமீபமாயிருக்கிறார். இந்த இடத்தில் தாவீது சொல்லுகிற தேடல் என்ன தெரியுமா? மூல மொழியாக்கத்தில் இந்த வார்த்தையை வாசிப்பீர்கள் என்றால், அவரை முதலும் முக்கிய தேவையுமாக எண்ணி தேடுவீர்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு அவர் தென்படுவார் என்று சொல்லுகிறார். தேவஜனமே, ஒருவேளை உங்களுக்கு தோன்றலாம், நானும் சில காரியத்தில் ஆண்டவரை தேடிக்கொண்டு தானே இருக்கிறேன், ஏன் இன்னும் பதில் வரவில்லை, ஏன் இந்த காரியத்தில் ஆண்டவர் இறங்கி எனக்கு அற்புதத்தை செய்யவில்லை என்று இருப்பீர்கள் என்றால், உங்களுடைய தேடலில் ஒரு சில மாற்றங்களை கொண்டு வாருங்கள். அதாவது அவர்தான் என்னுடைய முதல் மற்றும் முக்கிய தேவை என்று சொல்லி நீங்கள் தேடுவீர்கள் என்றால் நிச்சயம் அவரை பார்க்க முடியும். நிச்சயம் நீங்கள் எதிர்பார்க்கிற காரியத்தில் வெற்றியை காண முடியும். ஆனால் இன்றைக்கு நம்மில் அநேகர் எப்படி இருக்கிறோம் தெரியுமா? ஒரு தேவை என்று சொல்லும் போது எல்லாவற்றையும் முயற்சி செய்துவிட்டு ஆண்டவரே எப்படியாவது இதை செய்யும் என்று கடைசியாய் வருகிறோம். அதை ஆண்டவர் விரும்பவில்லை. முதலாவது அவருடைய சமூகத்தில் வந்து, ஆண்டவரே இது எல்லாம் எனக்கு முன்பாக இருக்கிறது, அல்லது இதையெல்லாம் நான் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன், இதில் உம்முடைய சித்தம் என்ன, உம் சித்தம் இருப்பது மாத்திரம் நடக்கட்டும், மற்றவைகளை நீரே தடுத்து நிறுத்தும் என்று அவரை சார்ந்து கொண்டு அவருடைய ஆலோசனையின்படி செய்ய உங்களை அர்ப்பணித்து அவர் என்ன சொல்லுகிறாரோ அதுதான் என்று அவருக்கு நீங்கள் முதல் முக்கியத்துவத்தை கொடுப்பீர்கள் என்று சொன்னால் அவர் உங்களுக்கு தன்னை வெளிப்படுத்தாமல் இருக்கவே மாட்டார். வேதத்திலும் நீங்கள் கூர்ந்து கவனிப்பீர்கள் என்றால் யார் யாரெல்லாம் ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்களோ அவர்களுக்கெல்லாம் ஆண்டவர் அற்புதத்தை செய்தார். அன்றைக்கு அன்னாளுக்கு பிள்ளை இல்லை. அவள் மற்றவர்களிடத்தில் போய் புலம்புவதை விட்டுவிட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் போய் அழுதாள். ஆண்டவரே, நீர்தான், நீர் எனக்கு ஒரு பிள்ளையை கொடுத்தால் அதை உமக்கே கொடுப்பேன் என்று சொல்லி தனக்கு கிடைக்க போகிற பிள்ளையை கூட ஆண்டவருக்கு முதல் முக்கியத்துவமாய் கொடுத்தாள். அதை பார்த்த ஆண்டவர் அவளுக்கு சாமுவேலை மாத்திரமல்ல மற்ற பிள்ளைகளையும் கூட கொடுத்தார். தேவ ஜனமே, இன்றைக்கும் நீங்கள் அவரை தேடினால் அவர் உங்களுக்கு தென்படுவார். ஆகவே இந்த நாளில் அவரை உண்மையுள்ள இருதயத்தோடும் உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனதோடும் தேட பிரயாசப்படுங்கள். அவர்தான் எனக்கு முதல் முக்கியத்துவம் என்று சொல்லி தேட முயற்சி செய்யுங்கள். நிச்சயம் அவர் உங்களுக்கு தென்படுவார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.